நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பீகார் மாநில பிரிவில் இருந்து ஐ ஏ எஸ் பணிக்கு தேர்ச்சி பெற்ற பீலா வெங்கடேசன் பீகார் மாநில உதவி கலெக்டராக பணியாற்றி பின் தமிழ்நாடு ஐ ஏ எஸ் அதிகாரியாக செங்கல்பட்டு மாவட்ட துணை கலெக்டராக மற்றும் பல அரசு துறைகளிலும் பணியாற்றி கடைசியாக எரிசக்தி துறை முதன்மை செயலாளராக இருந்த அவர் மூளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவ விடுப்பில் இரண்டு மாதங்களாக மருத்துவமனையிலும் வீட்டிலும் இருந்தபடியே சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று அப்பல்லோ புற்றுநோய் மருத்துவமனையில் உயிரிழந்தார். தனது ஐம்பத்தி இரண்டாவது வயதில் மறைந்த பீலா வெங்கடேசன் அவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். செக்கானூரணியில் உள்ள அரசு கள்ளர் விடுதியில் மாணவர் நிர்வாணப்படுத்திய வைரல் வீடியோ எதையும் கேள்வி கேட்காத அரசாக திமுக அரசு உள்ளது என முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கடும் குற்றச்சாட்டு. குமரியில் பரபரப்பு. ஹிந்து மாணவிகளிடம் பைபிளை படிக்க சொன்னபோது நாங்கள் ஹிந்துக்கள் பகவத்கீதை தான் படிப்போம் என்று சொன்ன மாணவியிடம் பகவத்கீதை கெட்டது, பைபிள் தான் நல்லது என்று சொல்லியதாக மாணவி பரபரப்பு வாக்குமூலம். குமரியில் அரசு பள்ளியில் ஹிந்து மாணவர்களை மதமாற்றம் செய்வதாக பள்ளி மாணவி புகார். பள்ளியின் மீதும் பள்ளி ஆசிரியை மீதும் தீவிர விசாரணை தேவை. தலைமை ஆசிரியர் முன் போலீசார் விசாரணை. திருப்பதியில் சிறப்பு தரிசன டிக்கெட் நிறுத்தம். நிர்வாக காரணங்களுக்காக டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகளில் ரூபாய் முன்னூறு சிறப்பு தரிசன டிக்கெட் வெளியீடு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மறு அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என திருப்பதி கோவில் தேவஸ்தான போர்டு அறிவிப்பு. கோவையில் கடந்த இரண்டரை மாதங்களில் இருபத்தி ஐந்து தெருநாய்களுக்கு ராபிஸ் தொற்று உறுதி. இதனால் பிரச்சினைக்குரியவையாக அடையாளம் காணப்பட்ட பதினான்கு முக்கிய பகுதிகளில் இலவச ராபிஸ் தடுப்பு முகாம்களும் நாய் கட்டுப்பாட்டு அறுவை சிகிச்சைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. கோவையை சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் பகுதிகளில் சுற்றித் திரியும் நோய்வாய்ப்பட்ட ஆக்ரோஷமான நாய்கள் குறித்து ஒன்பது எட்டு நான்கு மூன்று ஏழு எட்டு ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்று என்ற உதவி எண்ணில் புகார் அளிக்கலாம் என தகவல். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.